வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, இலா மதா தக்துபுல் இல்ம், நீங்கள் எதுவரை கல்வியை எழுதி கொண்டே இருப்பீர்கள்? நீங்கள் படிக்கிறீர்கள், ஆசிரியர்களுடைய சபையில் மாணவராக இருக்கிறீர்கள், ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எழுதி கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் ஹதீசுகளை மனனம் செய்த பெரிய இமாமாக, அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸாக ஆகிவிட்டீர்கள், ஹதீஸ்கலையின் பெரிய அறிஞராக ஆகிவிட்டீர்கள். இருந்தும் தொடர்ந்து ஹதீசுகளை எழுதி கொண்டும் அதனுடைய விளக்கங்களை கேட்டறிந்து அதை பதிவு செய்து கொண்டும் இருக்கின்றீர்களே என்பதாக இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாவிடத்திலே கேட்கப்படுகிறது. அதற்கு இமாம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? லஅல்லல் கலிமத்தல்லதி அன்தஃபிஉ பிஹா லம் அக்துபுஹா பஅது. அதாவது எந்த கல்வியால், எந்த நல்ல வாக்கியங்களால் நான் பலன் பெற வேண்டுமோ அந்த வாக்கியங்களை இதுவரை நான் எழுதாமல் இருக்கலாம் அல்லவா? அந்த நல்ல வாக்கியங்கள் எனக்கு கிடைக்கின்ற வரை இந்த கல்வியை நான் தேடிக்கொண்டே இருப்பேன், எழுதி கொண்டே இருப்பேன் என்று இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் அழகிய பதிலை அங்கே தருகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, குறிப்பாக கல்வி கற்கக்கூடிய மாணவர்களே, கல்வியில் ஆர்வமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் இந்த கூற்றை கொண்டு மிக கவனமாக ஆழமாக படிப்பினை பெற வேண்டும். இந்த கூற்று நமக்கு கவலையை கொடுக்க வேண்டும். இந்த கூற்று நமக்கு வெட்கத்தை கொடுக்க வேண்டும். நாம் இன்று கொஞ்சம் படித்து விட்டால் நம்மை பெரிய அறிஞராக நாமே போற்றிக் கொள்கிறோம். பிறர் நம்மை மதிக்க வேண்டும் என்று பெருமைப்படுகிறோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைவான இந்த கல்வியை கொண்டு நாம் புகழை தேடுகிறோம், நாம் மதிப்பு மரியாதையை தேடுகிறோம். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. கல்வியின் கடலாக மாறியதற்கு பிறகு கூட ஒரு கல்வி அல்ல, கல்வியின் பல கல்வியுடைய அந்த வகைகளிலே தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ், அரபி மொழி என்று பல துறைகளிலே பாண்டித்துவம் பெற்ற இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா தொடர்ந்து ஆசிரியர்களை நோக்கி சென்று தேடி சென்று கல்விகளை கற்பவர்களாகவும் கற்ற கல்விகளை எழுதி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அதுதான் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, இப்படி எழுதி கொண்டே இருக்கிறீர்களே, எதுவரை எழுதுவீர்கள் என்று. இமாம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வார்த்தை எனக்கு பலன் தருமோ, எந்த வார்த்தையை கொண்டு நான் பலன் அடைவேனோ அந்த வார்த்தையை இதுவரை நான் எழுதாமல் இருந்திருக்கலாம் அல்லவா, அதைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். இப்படி தான் கற்கக்கூடிய ஒவ்வொரு இல்மை கொண்டும் தனக்கு நற்பலன் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில் கல்வியை தேடிக்கொண்டிருந்தார்கள். இன்று கற்றதை விட நாளை நான் கற்கக்கூடிய கல்வி என்னுடைய ஆகிரத்திற்கு இன்னும் பலனுள்ளதாக இருக்கும், எனது தக்வாவை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும், என்னுடைய மறுமையின் நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும், அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும், மார்க்க கல்வியில் எனக்கு சிறந்த விளக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்படித்தான் நம்முடைய சான்றோர் கல்விகளை தேடினார்கள். நாமோ நாம் இப்போது பெற்றுவிட்ட கல்வியே நமக்கு எல்லாம் என்பதாக நினைக்கின்ற காரணத்தினால்தான் கல்வியிலே சோம்பேறிகளாக இருக்கிறோம். குறைவான அளவு கல்வியை கொண்டு பெருமை பேசிக் கொள்கிறோம். அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய சான்றோர் எப்படி கல்வியை மதித்தார்களோ, கல்வியை தேடுவதற்காக எப்படி சிரமப்பட்டார்களோ, உழைத்தார்களோ, கல்வியை கொண்டு எத்தகைய பணிவை அவர்கள் மேற்கொண்டார்களோ, அதே நற்குணங்களை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. பாரக்கல்லாஹு லீ வலக்கும். இன்ஷா அல்லாஹ் சான்றோர் கூற்றுடைய மற்றும் ஒரு தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.